கரூரில் பாராளுமன்ற தேர்தல் அதிமுக பிரச்சாரம். 3 மணி நேரம் காத்திருந்த பொதுமக்கள் ஆரத்தி கீழே ஊற்றி சென்றார்கள். கரூர் மாவட்டம் அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் தங்கவேல் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து கரூர், அவரக்குறிச்சி போன்ற பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் கடந்த ஒரு வார காலமாக செய்து வருகின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று முதற்கட்டமாக கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் வீரராக்கியம் பகுதியில் முதற்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள நிலையில் வேட்பாளர் அப்பகுதியில் பிரச்சாரம் என்று அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டது. காலை 7 மணி அளவில் பிரச்சாரம் தொடங்கியுள்ள நிலையில் 3 மணி நேரம் அப்பகுதியில் பொதுமக்கள் காத்திருந்தனர். மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தேர்தல் பிரச்சாரத்தில் வேட்பாளர் தங்கவேலுக்கு ஆதரித்து பேசத் தொடங்கினார். அப்பொழுது வேட்பாளர் எங்கே என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பினார்கள். அடுத்த முறை பிரச்சாரத்தில் வரும்பொழுது வீராக்கியம் பகுதியில் வேட்பாளர் உங்களை வந்து சந்திப்பார் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பின்பு வேட்பாளருக்காக ஆரத்தி தட்டு எடுத்து வந்த பொதுமக்கள் வேட்பாளர் வராததால் கீழே ஊத்தி சென்றனர். ஆரத்தி எடுத்து வந்த பொதுமக்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் பணம் பட்டுவாடா நடைபெற்றது. தூங்கிக் கொண்டிருந்த தேர்தல் அலுவலர் வேட்பாளர் தங்கவேல் வராதால் முகம் சுளித்து சென்ற பொதுமக்கள்.
1000 ரூபாயை கொடுத்துட்டு இன்னைக்கு என்ன நடக்குது? அரிசி விலை, பருப்பு விலை, என்ன எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இன்னைக்கு 100 நாள் வேலை 150 நாள் ஆக்குறோம்னு சொன்னாங்க, ஏறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு, வேலை இல்லை, 100 நாள் வேலை இல்லை. இதையெல்லாம் நீங்க மனசுல வச்சு தேர்தலை பாருங்க. இந்த தேர்தலில் நம்ம எல்லாம் சேர்ந்துதான் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். இது முக்கியமான தேர்தல். 2026ல அம்மா ஆட்சி வரணும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனாதான் இந்த திட்டம் கிடைக்கும். அதுக்கு முன்னோட்டமான தேர்தல் இந்த தேர்தல். அதுக்கு நம்முடைய வேட்பாளர் அண்ணன் தங்கவேல் அவருக்கு ஓட்டு போடுங்க. எந்த 2 பாயிண்ட் வரலையோ மறுபடியும் ஒரு நாளைக்கு ப்ரோக்ராம் போட்டு கேப் கிடைக்கும் போது கூப்பிட்டு வந்தார். புரியுதா? இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆமா, அப்புறம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஊர்ல ஒருத்தர் மந்திரியா இருந்தார், இப்ப எம்எல்ஏவா இருக்கு. திறமையான ஆட்கள் பொய்யை சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்ப சொல்ற வாக்குறுதியும் பொய் தான். நம்ம ஆட்சியில நம்ம ஆட்சி நாட்டில் இருக்கு கொலை கொள்ளை அட்டூழியம், பாலியல் பலாத்காரம், இதுதான். அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லை. அதான் ஜோதிமணி வரும் கேளு. நீங்க 5 வருஷம் எம்பி ஆகி போச்சு, அதை விட்டு விட்டு இங்கே பேசிக்கிட்டே நிக்கிறேன் முன முனன்னு. கொஞ்ச நேரம் இரு. வேலையில வேலை செய்யற ஆத்தாளெல்லாம் கட்டி பிடிச்சிருவான் அந்த புள்ள, முத்தம் கொடுத்துட்டு போயிடுவா, பாத்துக்கோ. இதெல்லாம் ஏமாத்து வேலை. ஆத்தா சாப்பாடு கொண்டாந்துருந்தா சாப்பிட்டு போயிடும். பள்ளிக்கூடத்துல போய் பிள்ளைங்க கூட உட்காந்து பாடம் படிக்கிற மாதிரி இருக்கு நடிக்கும். இது எல்லாமே எலெக்ஷனுக்காக, புரியுதா? நம்மெல்லாம் அப்படிலாம் இல்லை. அம்மா ஆட்சியில சொன்னதை சொல்லி செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்கறோம், புரியுதா? ஏதாவது ஒண்ணு இரண்டு இல்லாம இருக்கு இல்லைன்னு சொல்லல நானு. ஏதாவது ஒண்ணு ரெண்டு இல்லாம கூட இருக்கலாம். ஆனா மறுபடியும் கவர்மெண்ட் வந்துட்டாங்க, அதை வந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு வாங்கினாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கூச்ச போடுறாங்க. தப்பு இல்லை, இருந்தாலும் நீங்க நல்லா 58 லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்குறோம். மடிக்கணினி 58 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறோம்.